மாநில துணைத் தலைவர். அந்த காலத்துல அந்த துணைத் தலைவர் போஸ்ட் கலியபெருமாள் தான் வச்சிருந்தார். இப்ப நம்முடைய ஜெயபாலன் கொடுத்திருக்காங்க. ஆகையினால அவரை கௌரவப்படுத்துவது தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்வித்துறை பணியாளர் சங்கத்தின் சார்பாக அந்த பொன்னாடையை போற்றுவதிலே கல்வித்துறையினுடைய பெருமையை நிலைநாட்டுவார் என்ற நோக்கத்தோடு அவருக்கு இந்த பொன்னாடையை போட்டுவதிலே கல்வித்துறை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது.
கல்வித்துறை ஓய்வு பெற்ற பணியாளர் சங்கத்தில் இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்திற்கும் அண்ணன் முன்னாள் மாநில பிரச்சார செயலாளர் அண்ணன் திரு பார்த்தசாரதி அவர்களின் திருவுருவ படத்திற்கு வருகை அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் பார்த்தசாரதி அவர்களுடன் நான் ஒரு 3 ஆண்டுகள் அவருடன் பணிபுரிந்தேன். அவர் எனக்கு பல வகையிலும் அட்வைஸ்கள், உதவிகள் நல்லா நிறையா பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, சங்க பணிகள்லையும் ஏதாவது எங்காவது பேசிட்டு வந்தேன்னா அடுத்த நாள் எனக்கு ஃபோன் பண்ணி நீ நல்லா பண்ணியிருக்க, நீ நல்லா செய்வீங்க செஞ்சீங்கன்னு சொல்லி அவர் ஊக்குவிக்கிறதுல ரொம்ப திறமையானவர். அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டுவதோடு அவர் குடும்பத்தார் சரவணன் அவர்களுக்கும் அவருடைய மருமகள்.
எல்லாரும் பொதுவாக பேசும்போது சொன்னோம், வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு. ஒரு மனிதனுக்கு முழுமையான வயது என்ன அப்படின்னா 120. எப்படி இந்த 120? கற்பனை அல்ல. ஜாதகத்தினுடைய லக்னத்திலிருந்து ஒரு சுத்து 12 சுத்து வந்தீங்கன்னா 120 ராசிகள், 120 வருடங்கள். இன்னும்
ஐயா அவர்கள் சித்தா டாக்டர், அதனால டாக்டர் சொல்றதை கேளுங்க.
இன்னும் சிலருக்கு 128 வயது. அந்த 128 அப்படின்னா எண் திசை காவலர்கள் சொல்லக்கூடிய, அதாவது ஆண்டவருடைய அருளை வேண்டி நீங்கள் தியானம் செய்து வருத்திக் கொண்டீர்களானால் உங்களுக்கு கிடைப்பது கூடுதலாக 8 ஆண்டு. அதற்கு மேல் உறுதியாக கிடையாது. ஏன்னா இவனுக்கு மார்க்கண்டேயனுக்கே 18 சொல்றோம், 18 வருஷம் 128 ஆண்டு முடிஞ்சு போச்சு.
ஆக இப்ப இருக்கக்கூடிய வயது உடலுக்கேற்றவன உள்ளத்திற்கு அல்ல. எல்லோரும் இளைஞர்கள் தான். மனத்தால் செயலால் ஏற்படும். சிலர் சொன்னாங்க ஆரோக்கியம் அல்ல, நடக்க முடியலன்னு. ஓதுகின்ற மலக்கட்டை ஒழித்து விட்டால் உடலில் வாதையெல்லாம் ஒழிந்து போகும். தாதுற்ற சிறுநீரை தெளிய வைத்தால் உடலில் உள்ள தாக்கமெல்லாம் தணிந்து போகும். கோதுற்ற உமிழ்நீரை நுழைய வைத்தால் கூட்டிலுள்ள துன்பமெல்லாம் குறைந்து போகும். தாதுற்ற இவை மூன்றும் தெளிய வைத்தால் கொல்ல வரும் காலனையும் வெல்லலாமே அப்படின்னு ஒரு முனிவருடைய பாடல், திருமூலருடைய பாடல்.
திருமந்திரம் முனிவர்.
இப்ப வயது என்பது மனதுக்குத்தானே தவிர உடலுக்கு அல்ல. உடல்.
மீனாட்சி சுந்தரம் திருமங்கலம்.
பெரும் மதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய ஓய்வூதியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளிலே மதிப்பிற்குரிய ஐயா பார்த்தசாரதி அவர்களுடைய நினைவை போற்றி வணங்குவோம். அவருடைய உருவப்படத்தை திறந்து வைத்த மாநில தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய பணி என்பது மிகச்சிறந்த பணியாக இந்த சங்கத்தில் இருந்தது. நான் சொர்ணகமலம் மருத்துவமனை திருமணத்தில் வந்திருக்கேன். என்னுடைய பேர் மீனாட்சி சுந்தரம். அந்த மருத்துவமனையில் பொது மேலாளராக இருக்கேன். எனக்கு முன்னால் பேசிய ஐயா சாகுல் ஹமீது அவர்கள் சொன்னாங்க, இந்த NHIS scheme மூலமா வந்து கட்டணமில்லா சிகிச்சை அப்படின்றது எங்கேயுமே இல்லை, நாங்கள் நிறைய கஷ்டப்படுறோம், பணம் கட்டி ரீஎம்பர்ஸ்மெண்ட் பண்ண முடியலன்னு சொல்லி பல பிரச்சனை இருக்கிறதாகவும் திட்டத்தை கேன்சல் பண்ணுன்னு சொல்லி அரசாங்கத்தை கேட்டிருக்கான்னு சொன்னாங்க. ஓய்வூதியர்கள் எல்லாருடைய முக்கியமான ஒரு கோரிக்கை வந்து NHIS ஸ்கீம்ல 100% வந்து கட்டணமில்லா சிகிச்சை தான். அந்த திட்டத்தை வந்து நாங்கள் தமிழ்நாட்டிலே வந்து முதல் முதல்ல இந்த திட்டத்தை வந்து ஆரம்பிச்சு வெற்றிகரமாக செஞ்சுட்டு இருக்கோம். NHIS scheme அப்படின்ற அந்த ஹெல்த் கார்டு வந்து ஓய்வு எல்லாருக்குமே கொடுத்துருப்பாங்க, கவர்மெண்ட்ல இருந்து இது மாதிரி இருக்கும். இந்த கார்டு ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதுமானது. அனைத்து துறை வியாதிகளுக்கும் 100% கட்டணமில்லா சிகிச்சை கொடுக்கும். கையில இருந்து நீங்க ஒரு ரூபா கூட கட்ட வேண்டியது இல்லை, எந்த வியாதியா இருந்தாலும். எங்க மருத்துவமனையில் என்னென்ன வியாதிகள் இருக்கு, சிகிச்சைகள் கொடுத்துருக்கோம் அப்படின்றத பின்னாடி முழுமையான விவரங்கள் கொடுத்துருக்கோம். என்னோட நம்பர் எழுதி கொடுத்துருக்கேன். இப்போ யாருக்கு எந்த சந்தேகம்னாலும் 24 மணி நேரம் பேசலாம். மருத்துவ உதவி செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த வாய்ப்பை வழங்கிய மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாநில தலைமைக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பாம்ப்ளெட் இருக்கா? நோட்டீஸ் இருக்கா?
இருக்கு சார், எல்லாருக்கும் கொடுத்துறேன் சார், எல்லாருக்கும் கொடுத்துறேன்.
கைண்ட்லி கைண்ட்லி எல்லாருக்கும் இப்போவே போதும்.
மிக்க நன்றி.
வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதிலே மிக்க
நண்பர் Ramanujam அவர்களுக்கு விஜயராஜன் அவர்கள் முன்னாடி.
இந்த காலை நேர வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி. காலஞ்சென்ற பார்த்தசாரதி அவர்களுடைய அனுகிரகத்தினால் நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். எப்பொழுதுமே திருமண வைபவத்திலும் மற்ற நிகழ்வுகளிலும் இந்த குடும்ப உறுப்பினர்களாக ஒன்று சேர்வதற்கு ஒரு வாய்ப்பு. அது மாதிரி இது மாதிரி சமயத்துல தான் பகைவர்கள் எல்லாம் நண்பர்களாக இருக்கிறார்கள். நண்பர்களாக மேற்கொண்டு நண்பர்களாக பாசத்தோடு இணைவதெல்லாம் இந்த தருணம் தான். ஆக இந்த தருணம் என்பது நமக்கெல்லாம் renewal of old faces, renewal of old deeds and words என்று சொல்வார்கள். இப்போ பார்த்தசாரதியை நினைக்கும் பொழுது இங்குள்ள அனைவரும் அவரோடு வேலை பார்த்த தருணங்கள், அவரோடு பேசிய தருணங்கள், அவரோடு சண்டையிட்ட தருணங்கள், வாய்ப்புகளுக்காக அவர் கொடுத்த வாய்ப்புகளுக்கு நன்றி சொல்லும் தருணங்கள் எல்லாம் அவருடைய கருணையினால் இன்று நினைந்து நெஞ்சம் நனைந்து அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறோம். பார்த்தசாரதியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், எப்படி சுதந்திர போராட்டமும் காந்தியினுடைய வரலாறும் ஒன்றாக இருந்ததோ அதுபோல இந்த தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸிலே சேர்ந்த தருணமும் அவரோடு பழகிய தருணமும் ஒன்றுதான். ஆக அவரோடு சேர்ந்து ஓய்வு பெற்ற தருணமும் ஒன்றுதான். அவரெல்லாம் எனக்கு முந்தைய செட்டு, நம்முடைய பத்மநாபன் ஜெயமூர்த்தி அவருடைய 72 செட்டு, நான் 79 மதுரை வந்தேன். நான் ஆசிரியராக இருந்து சொந்த ஊர் வர வேண்டும் என்பதற்காக டி குன்னத்தூர் திருமங்கலம் அதுக்கு வர வேண்டும் என்பதற்காக சர்வீஸ் கமிஷனில் நான் வாத்தியார் வேலையெல்லாம் வேலை செய்யலாம் வாங்குற தருணத்தில் அதெல்லாம் விட்டுட்டு வந்தேன். நான் வந்து பல்வேறு இடைநிலை ஆசிரியர், கமர்ஷியல் இன்ஸ்பெக்டர், பிடி காலேஜ் ஆடியோ ஸ்பெஷல் இப்படியெல்லாம் பணிபுரிந்து கடைசியாக வந்தேன். இருந்தாலும் இந்த பார்த்தசாரதி வந்த உடனே அவர் கொடுத்த அட்வைஸ் இருக்கே, சூப்பரான அட்வைஸ். அவர் எப்படி சொல்லுவாருன்னா, ஒரு மனுஷனை தூக்குறேன்னா அவன் அப்படி மறந்து போகணும், அந்த அளவுக்கு தூக்கணும். பிடிக்கலையா தூக்கி கீழே ஓட்டீங்கன்னா எந்த அளவுக்கு கீழே போகணுமோ அந்த அளவுக்கு கீழே போகணும், எந்திரிக்கக்கூடாது.
அப்படி வேலை பார்க்கணும். இன்னொன்னு அடிக்கடி சொல்லுவார், ஹிந்து பேப்பர் படிங்க சார். நான் வாத்தியாரா இருந்தேன், ஹிந்து பேப்பர் இங்கிலீஷ் பேப்பர்லாம் படிக்கிறது ரொம்ப ரேர். இந்தியன் எக்ஸ்பிரஸ் தினமணி ஒன்றா இருக்கிறதுனால இங்கிலீஷ் படிப்போம். அவர் சொல்லுவார், ஹிந்து பேப்பர் படிங்க சார். ஹிந்து பேப்பர்ல இருக்கிற புதிய இங்கிலீஷ் வேர்டு அண்டர்லைன் பண்ணி அதை வந்து அபிஷியலா உள்ள திணிங்க சார் அப்படின்னா, அதுல ஒரு வார்த்தை சொல்றேன் பாருங்க, while away the time. While away the டைம்னா உங்களுக்கு தெரியாது. பார்த்தசாரதி வந்திருக்கு, அவர் சொல்லுவார் while away rest of the period அப்படின்னு சொல்லுவார். இது மாதிரி ஆங்கிலத்துல வந்து அவர் வந்து அதாவது படிச்சது பிஏ வரல, நான் எம்ஏ படிச்சிருக்கேன், எம்ஏ எம்ஏ எல்லாம் படிச்சிருக்கேன், பிரயோஜனமே கிடையாது. ஆனா அப் டு டேட்டா பேப்பர் படிச்சு அந்த பேப்பர்ல இருக்கிறதெல்லாம் நோட் பண்ணி அதை வந்து ஆபீஸுகளை இணைச்சு ஆபீசரையே கலங்கடிக்கிற மாதிரி ஆபீசர் கூப்பிட்டு கேட்கணும், இந்த இங்கிலீஷ்க்கு என்ன அர்த்தம், அந்த அளவுக்கு பெண்மேன். நான் வந்து லா காலேஜில் ஈவினிங் காலேஜ் படிச்சு அட்வொகேட்டா 2007 வந்தேன். அவங்க வீட்டு பிரச்சனை ஏதோ ஒரு சாக்கடை பிரச்சனை, அதுக்காக அவர் பெட்டிஷன், அவர் வந்து நியாயத்துக்காக எந்த பெட்டிஷனும் எழுதுவார், எவனுக்கும் எழுதுவார். அது மாதிரி அந்த ஏரியாவில் இருக்கிற ஆளுங்க எல்லாம் பகச்சுக்கிட்டு ஒரு பெட்டிஷன் எழுதினாங்க சாக்கடை வாதத்துக்கு.
ஐயோ,
அப்ப அவங்க எல்லாம் சொன்னபடி என்ன கோர்ட்டுக்கு வரணும்னாரு. கோர்ட்டுக்கு வந்து அவரே எழுதி கொடுத்தாரு. அப்ப எங்க சீனியரை வைக்க சொன்னாரு, சார் நீங்க பிஎல் படிச்சதை விட இந்த பார்த்தசாரதி பிஎல் படிச்சிருந்தா நல்லா இருக்கும், அவ்வளவு நல்லா எழுதியிருக்கார் சார் பெண்மேன்.
லாங்குவேஜ்.
அப்படி அந்த ஏரியா கவுன்சிலர் ஒரு படம் கலக்கிட்டார் அவர் இந்த சாக்கடை விஷயத்துல. அந்த கோர்ட் வரைக்கும் போய் அங்க அவர் ஒரு பெண்மேன். அடுத்து ஆரேட்டர். இந்த கடைசி அவர் வருத்தப்பட்டது என்னன்னு, என்னை பேச விடலையே இந்த ஆளுங்க தமிழ் மதுரையில இருக்கிற இந்த கல்வித்துறை ஆளுங்க வந்து என்னை மேடையை பேச விடாம என்னை கேவலப்படுத்திட்டாங்கன்னு ரொம்ப ஆதங்கப்பட்டார். ஆனா ஒரு ஆரேட்டர், ஆர்வமுள்ள ஆரேட்டர் பேசணும், நம்ம கருத்தை மற்றவங்க கேட்கணும், அதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளவர். அதாவது பேசுறதுக்கு யார் வேணாலும் பேசலாம், அதை இந்த உள்ளூர அதை பதிய வைக்கணும், நம்ம சொல்றது மற்றவங்க கேட்கிற மாதிரி பேசுறதுங்கிறதெல்லாம் அந்த பார்த்தசாரதிக்கே கைவந்த கலை. அதே மாதிரி சொல்லுவார், உங்ககிட்ட இருக்கிற பியூனு டிரைவரு இவங்களெல்லாம் அனுசரிச்சு போயிருங்க சார், ஏன்னா அவங்க தான் பத்த வைக்கிறவங்க, நீங்க நல்லா வச்சுட்டு இங்க வைங்க, பிரமாதமா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் அவருக்கு நிறைய வந்து.
எப்படி
அதாவது வாழ்க்கையில எப்படியெல்லாம் அவர் சொல்லுவாரு, நான் மெட்ராஸ்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பல ஸ்டேஷனை பார்த்துட்டேன் அப்படிம்பாரு. எல்லா ஊர்ல இருக்கிற எல்லா மக்களோட பழகி இருக்கீங்க. இங்க கூட நம்முடைய கல்வித்துறையில பெரிய பெரிய ஆளுங்க விஜயராஜ கேட்டார், பார்த்தசாரதியோட பணிபுரிந்த இன்னைக்கு கூட பாலகிருஷ்ணன் ஒருத்தர் மெட்ராஸ்ல இருந்து சொன்னார். அந்த பாலகிருஷ்ணன் வந்து அவருடைய சொந்தக்காரர், இருந்தாலும் டிபார்ட்மெண்ட்ல ரொம்ப கெட்டிக்காரர். பாலகிருஷ்ணன் புக்கெல்லாம் எழுதியிருக்காரு, 2 வால்யூம் எல்லாம் எழுதியிருக்காரு. பொது நோக்கம் சொல்லி பொது ஒழுக்கம் அப்படிங்கிறதெல்லாம் புத்தகம் எழுதியிருக்காரு. அவரு சார் இப்ப இதுக்கு முன்னால ஒருத்தர் சொன்னாரு, எங்க நான் போனேனால எங்க வீட்டுக்காரம்மா விடாதுன்னு சொல்லி. என்ன வீட்லயும் இப்ப எங்க வீட்டுல நான் காலையில திறந்துட்டு வரும்போது ஏங்க வயசாகி போச்சு, ஸோ ஆக்கி போட்ட அந்த வீட்டு ஜவனின்னு இருக்காங்க, இங்க என்னென்ன போய் இவங்க போன ஆடிட்டாங்க இங்க வச்சுக்கிட்டு இல்லை இல்லை, பார்த்தசாரதி ஒரு ஆப்த நண்பர். எங்க வீட்டுக்காரமாவுக்கு தெரியும், ஏன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருந்ததுனால தெரியும். அதே மாதிரி அவங்க ஜூலா அவங்க மருமகளை தெரியும், அவங்க சரவணன் சீனி சீனுன்னு கூப்பிடுவோம், ரொம்ப செல்லம்மா, அவங்கெல்லாம் ஒரு குடும்பமாக பழக்கம். பார்த்தசாரதிக்கு இன்னொரு பழக்கம் என்னன்னா, ஒரு தடவை பழகிட்டா ஒரு அடிக்கடி பத்மநாபன் சொன்ன மாதிரி முதல் தடவை பார்த்தா நண்பர், அடுத்த தடவை பார்த்தா உறவினர், அந்த அளவுக்கு ரிக்வெஸ்ட். அதே மாதிரி அவர் வந்து ஒருத்தர் செஞ்சதை எல்லா இடமும் எல்லாருக்கும் தெரியுற மாதிரி, இப்ப நான் ஒண்ணும் இல்லை, ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டேன். உடனே அவரு எங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும், சார் சுந்தரம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டார். ஒண்ணும் இல்லை, அவர் லோன் வாங்கினாரு, நான் கையெழுத்து போட்டேன், அந்த பெருமையா சொல்லுவார்.
பெருமையா
அதே மாதிரி இந்த ஹைகோர்ட்டுக்கு முன்னால அவங்க என்ன ஊரு குடியிருந்தீங்க, உத்தங்குடி, உத்தங்குடியில அவங்க வீடெல்லாம் கட்டி முதல்ல இந்த மதுரையில யூனியன் இதுல குடியிருந்தார், ஆமா கே நகர்ல. அதுல இருந்து அங்க வீடு கட்டி போனாரு. போன சமயத்துல இவர் வீடு மட்டும் தனியா இருந்ததுனால கொள்ளக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்த உடனே கதை வச்சு அவங்க உடனே அவங்க வீட்டுக்கார அவங்க சீனோட அம்மா வந்திருக்கு, என் தாலியை காப்பாத்துங்கன்னா தாலி வேலை இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க பொண்ணு செயினுக்கு மேல போட்டுச்சு. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே கமிஷனர், போலீஸ் கமிஷனர்கிட்ட போய் நாங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண போனோம். அப்ப போலீஸ் கமிஷனர் சொன்னாரு, ஏப்பா இந்த அவுட்டர்ல போய் எதுக்கு வீடு கட்டுறீங்க?
எப்படி
அப்ப பார்த்தசாரதி சொன்னாரு, ஏழை என்ஜிஓங்க ஒரு பொண்ணு பையன் தான் வச்சிருக்கேன், எனக்கு எங்கெங்க கட்ட முடியும், அங்கேதாங்க கட்ட முடியும் அப்படின்னு ஒரு துப்பாக்கி வச்சுக்கிற வேண்டியதான் கமிஷனர்.
நான் சொன்னேன், துப்பாக்கி வச்சிருந்தா முதல்ல எங்களை தான் சார் அரெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமிஷனர்கிட்டயே ரொம்ப நல்லா பேசினார்.
வரல,
அந்த கமிஷனர் சரி சார் பார்ப்போம்னாரு. ஆனால் கடைசி வரைக்கும் இன்னும் பார்த்து ஒன்றும் செய்யலை.
பார்க்கல.
அந்த அளவுக்கு ஒரு இது ஸ்டெபனா இருப்பார். எது போனா போதும் அப்படின்னு நினைக்க மாட்டார். ஃபைட் ஃபார் ரைட், அது கரெக்டாக செய்வார். அதே மாதிரி உண்மை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாரு. அது சொன்னாலும் எப்படியாவது அந்த உண்மை தெரிஞ்சுக்கணும்னா அது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு. அது நீதிக்கு புறம்பா இருந்தா கடைசி வரைக்கும் போராடுவார். ஆகையினால அவரை பிடிச்சது, அவர் அதுக்கு முன்னால் ஒருத்தர் சொன்ன மாதிரி குடும்பத்திலேயும் நல்ல குடும்ப தலைவனா இருந்தாரு. நம்ம கல்வித்துறையிலையும் நல்ல ஒரு எழுத்தாளராக இருந்து ஒரு சேவை மனப்பான்மையோட அவங்களுக்கெல்லாம் பிஎஃப் அதெல்லாம் எழுதி கொடுத்தாரு. நம்ம
சத்யநாதனா?
சத்யநாதன், இந்த சத்யநாதனுக்கெல்லாம் அப்படி டிராஃப்ட் போட்டு கொடுத்தாரு ஜேடிபி வரைக்கும். ஆனா ஒண்ணுதான் தெரியும், அவர் எழுதுறதெல்லாம் அந்த காலத்துக்கு செல்லும். இந்த காலத்துல மணி இருந்தாதான் செல்லும். Money recommendation will do anything. Without money, without recommendation, without merit, that will not do anything என்று சொல்லுவார். அதெல்லாம் இது அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி கொடுத்து பார்த்து சாருங்க. ஆமா, the merit, money, recommendation will do anything. With any lack in it, ஒன்றும் செய்ய முடியாது சார். அந்த அளவுக்கு இருந்தாரு. இப்ப சொன்ன மாதிரி சிவகங்கையிலிருந்து வந்தாருன்னு பூரா மதுரைக்கு வர பூரா சிவகங்கை சிங்கங்க ஜெயிச்சது. அவங்கெல்லாம் சிவகங்கை எல்லாருமே சிவகங்கையிலேருந்து வந்தாங்க. அதனால நான் சொன்னேன், மதுரையில சிங்கங்களே இல்லையா, சிவகங்கையில சிங்கங்கள் இல்லைன்னு. அதுல பார்த்தசாரதி ஒரு சிங்கம். அவரை நினைவு கூறுகிறேன். வீட்டுல வருத்தத்துடன் எப்படி வருத்தம் சொல்வது என்று தெரியல. ஒரு குடும்பத்தில் உள்ள ஒருவரை இழந்ததாக நான் நினைக்கிறேன். எங்க வீட்டுல ஒரு எல்டர் பிரதர் இருந்தா அவர் இறந்தா என்ன ஃபீலிங் வருமோ அந்த ஃபீலிங் எனக்கு இருந்தது. அவர் இறந்ததை நம்ப முடியல. இருந்தாலும் அதை இயற்கையை நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். நேச்சர், அது ஒன்றும் செய்ய முடியாது. இருக்க அனைவருமே ஒரு காலத்துல மறையக்கூடியவர் தான். இங்க இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களும் ஒரு காலத்தில் மறையக்கூடியவர் தான். எனவே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கை விதியை நாம் மறுக்க முடியாது. எனவே இயற்கை விதியை மதித்து அவருடைய நினைவை நெஞ்சில் செலுத்தி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Thangavel sir.
Senthil.
மாநில தலைவர் செல்வம் அவர்களை கௌரவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மாநில செயலாளர் ஜனார்த்தன் அவர்களை கௌரவிப்பதில் மகிழ்ச்சி.
சார் கேமரா பாருங்க. சார் கேமரா பாருங்க.
மாநில பொருளாளர் பாலசுப்ரமணியம் அவர்களை கௌரவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார் இங்க பாருங்க சார்.
ஆருயிர் நண்பர் தங்கராஜ் அவர்களை கௌரவிப்பதில், அரியலூர் தங்கராஜ் அவர்களை கௌரவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.